உம்ராவில் ஸயீ செய்வது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தமது தவாஃபை முடித்து இரண்டு ரகத்கள் தொழுத பிறகு ஸஃபா மர்வாவுக்கு இடையே ஓடினார்கள். அறிவிப்பவர் இப்னு உமர் ரலி அல்லாஹு அன்ஹு. ஸஃபாவும் மர்வாவும் அல்லாவின் சின்னங்களாகும் என்ற அல் பகரா நூற்று ஐம்பத்தெட்டு வசனத்தை ஓதினார்கள். அல்லாஹ் எதை முதலில் கூறியுள்ளானோ அங்கிருந்தே ஆரம்பிப்பீராக என்று கூறிவிட்டு ஸஃபாவிலிருந்து அவர்கள் ஆரம்பித்தார்கள். அதன் மேல் ஏறி காபாவை பார்த்தார்கள். கிப்லாவை முன்னோக்கி லாயிலாஹ இல்லல்லாஹு வஹ்தஹு லாஷரீகலஹு லஹுல் முல்கு வலஹுல் ஹம்து வஹுவ அலாகுல்லி ஷையின் கதீர் லாயிலாஹ இல்லல்லாஹு வஹ்தா அன்ஜஸ வஃபா வநஸர அப்தா லஹஸமல் அஹ்ஸாப வஹ்தா என்று கூறி இறைவனை பெருமைப்படுத்தினார்கள். இதுபோல் மூன்று தடவை கூறினார்கள். அவற்றுக்கிடையே துஆ செய்தார்கள். பின்னர் மர்வாவை நோக்கி இறங்கினார்கள். அவர்களின் பாதங்கள் நேரானதும் சம தரைக்கு வந்ததும் பதனுல் வாதி என்ற இடத்தில் ஓடினார்கள். அங்கிருந்து மர்வாவுக்கு வரும் வரை நடந்தார்கள். ஸஃபாவில் செய்தது போலவே மர்வாவிலும் செய்தார்கள். அறிவிப்பவர் ஜாபிர் ரலி அல்லாஹு அன்ஹு. நூல் முஸ்லிம். பச்சைத் ஒளி உள்ள பகுதி அடைந்தால் அது முடியும் வரை முடிந்த அளவு விரைந்து செல்வது சுன்னத்தாகும். இப்படிச் செய்யும் போது யாருக்கும் தொந்தரவு கொடுக்கக்கூடாது என்பது நிபந்தனையாகும். விரைந்து செல்வது ஆண்களுக்கு மட்டுமே, பெண்களுக்கல்ல. மர்வாவை அடைந்து விட்டால் அதில் ஏறி கிப்லாவை முன்னோக்கி கைகளை உயர்த்தி ஸஃபாவில் கூறியது போல கூறிக்கொள்ள வேண்டும். இப்படி ஒருவர் செய்துவிட்டால் அவர் ஸயீக்குரிய ஏழு தடவைகளில் ஒன்றை முடித்துவிட்டார். துவாவிற்குப் பின்னர் மர்வாவிலிருந்து ஸஃபாவை நோக்கிச் செல்ல வேண்டும். முந்திய தடவை செய்தது போலவே செய்து கொள்ள வேண்டும். இவ்வாறு ஏழு தடவை செய்து கொள்ள வேண்டும். ஸயீயின் இடையில் துவாவை அதிகப்படுத்திக் கொள்வது சுன்னத்தாகும். ஸயீ மர்வாவில் முடிவுறும். ஸயீ செய்த பிறகு ஆண்கள் தலைமுடியை முழுவதும் மழித்துக் கொள்ள வேண்டும் அல்லது முழுவதும் குறைத்துக் கொள்ள வேண்டும். என்றாலும் மழிப்பதே சிறந்தது. ஆனால் பெண்கள் தம் அனைத்து முடிகளிலிருந்தும் விரல் நுனியளவிற்கு சுமார் மூன்று சென்டிமீட்டர் ரூட் வெட்டிக் கொள்ள வேண்டும். இதன் பிறகு உம்ராவிலிருந்து விடுபட வேண்டும். இதுவே உம்ரா செய்யும் முறை.